வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை தியாகராஜ நகர் புஷ்பலதா பள்ளியிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள முத்தூர் அருள்மிகு ஸ்ரீ எண்ணாயிரத்தம்மன் திருக்கோவில் ஆடி வளைகாப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. 11/8/2024 தேதியன்று காலை 10 மணிக்கு ஸ்ரீ கருங்காட்டு ஐயனார் திருக்கோவிலிலிருந்து அம்மனுக்கு சீர்வரிசை கொண்டு வருதல், காலை 11 மணிக்கு அபிஷேகம், மதியம் 12 மணிக்கு அலங்கார பூஜை, 1 மணிக்கு அன்னதானம், 2 மணிக்கு வளைகாப்பு விழா நடைபெற்றது. அம்மன் அருளால் கடந்த வருடங்களில் இந்த வளைகாப்பு விழாக்களில் கலந்து கொண்ட குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமணம் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. ஆகையால் எல்லோரும் இந்த வளைகாப்பு விழாவில் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றுச் செல்வார்கள். இச்சிறப்பு மிக்க இந்த ஆடி வளைகாப்பு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக RS group Thirumalai Nambirajan, SK lorry service உரிமையாளர் SK Karuppasamy மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை முத்தூர் ஸ்டார் 3 ரியல் எஸ்டேட் உரிமையாளர் எஸ் முருகேசன், முத்தூர் பஞ்சாயத்து தலைவர் எஸ் சுடலைக்கண்ணு, எஸ் சுடலை மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.